ஒவ்வொரு நாளும் எதையா வாயில் தெரியாதனமாக பேசி அசிங்கப்பட்டு ரொம்ப கேவலப்படுறாங்க. ஷேர் மார்க்கெட் விழுந்ததுக்கும் அது ஒரு தனி ட்ராக்கு. ஜியை வந்து இப்போ அதானி அம்பானி சேர்ந்து ஆப்படிக்க போகிறாங்கன்றது ஒரு தனி ட்ராக்கு. அதானி அம்பானியை அவர் மாட்டி விட்டுருவாருன்றது முதல் ட்ராக். புது விமானம் வாங்குற வரைக்கும் அதானியோட ஃப்ளைட்டில் தான் இந்த ஆள் சுற்றிட்டு இருந்தார். யார்? மோடி. கேட்டு அதானி ஏன் பிடிக்கல, அம்பானி ஏன் பிடிக்கலன்னு, நீ எதில் சுற்றின ஓசியில், அப்போ உனையில பிடிச்சி முதல்ல போடணுன்ற ரேஞ்சுக்கு இப்போ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. மோடின்ற பேர் உள்ளவன்லாம் திருடன் கிடையாது, ஆனால் திருடனுக்கெல்லாம் பின்னாடி மோடின்னு பேர் இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல இல்லை, இது நிரூபிக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மோடி தப்பி ஓடும்போது யாரும் நம்ம மோடி எல்லாமே விசாரணைக்கு வரும். மோடி மீது இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதி மீது 1-2 வழக்கு தான் போடுவாங்க. ஆனால் மோடி மீது எந்தெந்த துறையில எல்லாம் போட முடியுமோ அத்தனை துறையிலையும் வழக்கு போட முடியும். காங்கிரஸ்காரன் பிஜேபி போட மாட்டான், பிஜேபிக்காரன் காங்கிரஸுக்கு போட மாட்டான்றது வேறு, பிஜேபிக்காரனே பிஜேபிக்கு போட மாட்டான்றது உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை தான் நடக்கும். குஜராத்லேயும் அப்படி தான். நாங்கள் பிஜேபி தான், ஆனால் மோடிக்கு ஓட்டு போட மாட்டோம்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம ஜிக்கு என்னதான் சார் ஆச்சு? திடீர்னு 10 வருஷமா சொல்லாத ஒரு பேரை அவருடைய வாயிலிருந்து வந்திருக்கிறது. 2 பேர், ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானி அப்படிங்கிற அந்த 2 பேரை சொல்லியிருக்கிறாரு. இதை யாருமே எதிர்பார்க்கல. ஜிஏ வந்து உள்ளுக்குள்ள டெய்லி ஜபிச்சுக்கிட்டு இருக்கிற பேரை மனசு அவரை மீறி வெளியில வந்துடுச்சா? இப்படி சொன்னதுனால இப்போ அவர் ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறிட்டாரு. அவங்க 2 பேரும் கூட அவரை பழி வாங்குறாங்களோங்கிற மாதிரியான விஷயங்களும் போது ஷேர் மார்க்கெட்லாம் பெரிய லெவலுக்கு அடி வாங்குதுங்கிறாங்க.
அடி வாங்கிடுச்சு, 1000 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு.
இதெல்லாம் என்னவா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு சார் ஜீனுடைய இந்த பேசுல?
இல்லை, ஆக்சுவலாக ஷேர் மார்க்கெட் விழுந்ததுக்கும் அது ஒரு தனி ட்ராக்கு. ஜியை வந்து இப்போ அதானி அம்பானி சேர்ந்து ஆப்படிக்க போகிறாங்கன்றது ஒரு தனி ட்ராக்கு. அதானி அம்பானியை அவர் மாட்டி விட்டுருவாருன்றது முதல் ட்ராக்.
நம்ம முதல்ல இருந்து வருவோம்.
3 ட்ராக். இப்போ முதல்ல வந்து என்னென்னா, இந்த காதல் கல்யாணம்லாம் நடக்கும் பாருங்க. அப்போ என்ன பண்ணோன்னா, அந்த பிள்ளைங்க உயிரை கொடுத்து காதல் பண்ணும். அப்படி உனக்காக நான் உயிரை கொடுத்துருவேன், நான் மருந்தை குடிச்சு செத்துருவேன், நீ இல்லைன்னு நான் செத்துருவேன், நீ ரெண்டு பேரும் மாறி மாறி நெஞ்ச எனக்கு வாங்கி இப்படி இருக்கும் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாள் வந்து ஓடி போயிடுவாங்க. ஓடி போனோடனே பொண்ணோட அப்பன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். அவன் நல்லா ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த ஒரே ஒரு நிமிஷம் அவங்க அப்பா பேசணுன்றாரு பேசணுன்றாருன்னு. அது வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த பிள்ளை. அதுக்கப்புறம் அவங்க அப்பாட்ட போய் பேசினதுக்கப்புறம் அவன் மகாவுடைய பெற்று வளர்த்து இப்படி பார்த்தா அப்படி பார்த்தா அவனை படிக்க வச்சேன் அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் பண்ணால் அப்படியே பல்ட்டி அடிச்சிடும். இவன் தான் என்னை கடத்தி கொண்டு வந்தான் சொல்லிட்டு, இவன் தான் என்னை கடத்திட்டு வந்தான், கல்யாணம் பண்ணணுன்னானோடனே உடனே அப்படியே கேஸை கோர்ட்டில் மாற்றி விட்ருவாங்க. விவரம் தெரியாத பிள்ளை அது. இப்போதான் அது வந்து 18 வயசாயே ஒரு மாதம் தான் ஆகுது. அதை ஏமாற்றி இவன் வந்து கொண்டு போய் வந்து கூறி திருமண ஆசை கட்டி அவனை பிடிச்சி உள்ள விட்டுறாங்க.
ஆசை வார்த்தை காட்டி
இந்த பிள்ளை வீட்டுக்கு போயிடும். கடைசியில் அவன் ஜெயிலுக்கு போயிடுவான். இப்படி பல நிகழ்வுகளில் அந்த மாதிரி நடந்திருக்கு.
இந்த மாதிரி தான் இப்போ ஜி வந்து கூடயே இருந்துட்டு கடைசியில் அதானியை மாட்டி விட்டாரோ அப்படின்ற மாதிரி தூண்டி விடுறது, மாட்டி விடுறதை. இவர் வழக்க போட்டு இவரே வந்து சில பேர் கருணை கொலை பண்ணுவாங்க. ஒரு நாயெல்லாம் வளர்ப்பாங்க, நல்லா வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அது எங்கேயா போய் பஸ்ஸில் சைக்கிளில் அடிபட்டுரும், அடிபட்டு காலையில் உடஞ்சி போயிடும். அதை சரியும் பண்ண முடியாதுன்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாயை கொண்டு நாய் பிடிக்கிறவன்ட்ட பிடிச்சி கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ அது என்னென்னா மனவேதனையோடு பிடிச்சி கொடுப்பாங்க. நம்ம வளர்த்தோம், இவ்வளோ நாள் வளர்த்தோம், இதை சரி பண்ண முடியலையே, இது பாவம் கஷ்டப்படுதே, சாப்பிடாம கொள்ளாமல் காலும் நடக்க முடியாமல் இருக்கே ஏன்னா அப்படின்னு சொல்லி மாட்டி விட்றாங்க. இந்த நிலையில தான் இப்போ ஜி இருக்காரோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதானி அம்பானியை வந்து வச்சு தான் கேம் ஆடி இவ்வளோ இந்த இந்தியா ஷைனிங், இந்த இந்தியா வந்து பயங்கரமாக வருது அப்படின்னு சொல்லி 5G எல்லாம் டைரெக்டாக அப்படியே அம்பானி கான்ட்ராக்டில் இல்லை, அம்பானி கூப்பிட்டு ஜியோ நெட்வொர்க் அப்படியே கொடுத்துட்டு அவங்களோட தம்பி ஒளிஞ்சு போய் வீணாக போய் காணாமல் போய் பேங்க்ரப்ட் ஆகி 2 சைனா பேங்கை ஏமாற்றிட்டு லண்டன்லேருந்து ஓடி வந்த அனில் அம்பானியை கூப்பிட்டு போய் பெங்களூரில் இது இவங்களோட டையை போட்டு, ஃப்ரான்ஸில் உள்ள டெசால்ட் கம்பெனியோட டையை போட்டு இவர் தான் ஸ்பேர் பார்ட் சப்ளை பண்ணுவார்னு அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட 40,000 கோடி ஒரே ஸ்வீப்பில் லாபம் வர்ற மாதிரி செஞ்சு பேங்க்ரப்ட் ஆனதை செஞ்சு விட்டு அந்த அம்பானியை மாட்டி விடுறாரு அப்படின்னா, அப்போ வந்து இவர் வந்து இந்த இது மாதிரி தான், அதாவது சூசைட்னா உயிர் விடுறது மட்டும் சூசைட் கிடையாது, புரியுதா? வீடியோ கேம்லேயே இருக்கும். சில மான்ஸ்டர் வரும்போது டப்புன்னு ஒன்று அத்து விட்டு ஒரு 10 பாயிண்ட் போனால் போதும், இல்லைன்னா 50 பாயிண்ட் போயிடும். அந்த மாதிரி இவர் பண்ணுறாரோன்ற மாதிரியான ஒரு இது. இவர் தான் அம்பானியை வளர்த்து விட்டது, உலகத்துக்கே தெரியும். அனில் அம்பானி சும்மா கடந்து பேங்க்ரப்ட் ஆகி லண்டன் கோர்ட்டில் தேடுறாங்க. 3 வழக்கு இருக்குது, 2 சைனா பேங்கை ஏமாத்தின வழக்கு இருக்குது, அங்கே உள்ள லோக்கல் பேங்கை ஒன்று ஏமாத்தின 3 வழக்குகள் இருக்குது, மொத்தம் 4 வழக்கு இருக்குது.
சைனா பேங்க் ஏமாந்து ஒரு அங்கே
அதில் பேங்க்ரப்ட் ஆகி வந்தால் பிடிச்சி கொடுன்றாங்க. அவங்க ஏன் வந்து இங்கேருந்து தப்பி போனவன்லாம் விடமாட்றாங்க அப்படின்னா, எங்களை ஏமாற்றிட்டு தப்பி போன அம்பானி எங்கே, அனில் அம்பானியை பிடிச்சிட்டு வா, நான் வந்து பேக் பைப்பர் மல்லையா விடுறோன்றாங்க.
இந்த பழைய படத்துலாம் கடத்தல்காரங்க வச்சிருப்பாங்கல்ல, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு இவன்
கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போ. அந்த இப்போ அப்படியே தள்ளிக்கிட்டே வருவாங்க. உங்கள் அம்மாவை ஒப்படைக்கணும் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை வந்து எங்கள் கையில் கொடுக்கணும், அங்கேருந்து தூக்கி வீசுன்னுவாங்க. சூட் கேஸில் வச்சு வீசும்போதே, கிராஸ் பண்ணும்போதே அந்த சூட் கேஸை மிதித்து ஒரு சண்டை வரும். ஸோ அந்த நிலமையில இப்போ லண்டன் நீதிமன்றம் வந்து சொல்லிடுச்சு, நீ வந்து அனில் அம்பானியை கொண்டாந்து கொடுத்துட்டு நீ மல்லையா இல்லையெல்லாம் வாங்கிட்டு போ, நீ விட்டுருவாங்களா? உடனே அனில் அம்பானி வந்து கடனை கட்டுற மாதிரி ஏற்பாடு பண்ணி டசால்ட் கம்பெனி ஃப்ரான்ஸில் பேசி டசால்ட் கம்பெனியோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இவர் தான் சப்ளை பண்ணுவார். 40,000 கோடி லாபம் வர மாதிரி ஆக்கி விட்டு அதை கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சிடு, அப்போ நீ வந்து சுத்தமானவனாக மாறி விடுவாய் லண்டனில், அப்போ வந்து நீ வந்து இந்தியாவில் தொழிலதிபராக மீண்டு வந்து நீ வந்து 5 லட்சம் கோடி சம்பாரித்து பெரிய ஆளாக இருக்கு, நான் பார்த்துக்கிறேன், அடுத்து இன்னொரு 5 வருஷம் ஆட்சிக்கு வந்தோன்னா உன்னைய கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அந்த அம்பானியே இப்போ பிடிச்சி போலீஸில் பிடிச்சி கொடுக்குறதுக்கு இதாகிறேன். ஸோ இப்படி இருக்கும். இந்த திரைப்படத்தெல்லாம் வில்லைங்க பார்த்தீங்கன்னா கூட இருக்கவனே சுட்டு கொன்றுவாங்க பார்த்துட்டீங்களா? அவன் தான் கூடயே இருப்பான். கடைசி கிளைமாக்ஸ் நெருங்குற நேரத்தில் அவனே சந்தேகப்பட்டு, ரகுவரன் படத்தில் தான் நிறையா, நீ அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கூட இருந்தவனே கொன்றுவாங்க. ஸோ அதே மாதிரி சத்யராஜ் பழைய படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, தகடு தகடுன்னு ஒரு படம் இருக்கும். 4 தகடில் ஒன்று காணா போயிடும். கூட இருக்க பார்ட்னர் அப்படின்னோடனே, பார்ட்னர் என்ன நீங்கள் என்னையவே சந்தேகப்பட்டீங்க அப்படின்னோடனே, நீங்கள் செஞ்சுருந்தேன்னா என்ன பண்ணுறது, போலீஸ் பிடிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவனே போட்டு தள்ளி. ஸோ இந்த மாதிரி வந்து கூட இருக்க பார்ட்னர் அதானியவே, ஸோ கம்பெனியை மோடியோட தான், ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காப்புல, அதை நம்பி தான் ஆகணும்.
சொல்லியிருக்காரு. இப்போ அவர் வேற வர போறாரு.
அவரை வேறு பெயில் கொடுத்துருக்காங்கன்றதுனால அவர் சொல்கிறத ஒரு பெரிய மனுஷன் சிஎம் சொல்லியிருக்காரு, நம்ம நம்பி தான் ஆகணும். அப்போ வந்து அந்த கம்பெனியோட இருக்கக்கூடிய மேனேஜரே போட்டு தள்ளுறதுக்கு முடிவு பண்ணிட்டாரா? சில பேர் கள்ளக்கணக்கு தெரிஞ்சிச்சுன்னா தூக்கு போட்டு கொன்றுவாங்க, அவர் சூசைட் பண்ணிட்டார் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி கூட நடந்திருக்கலாம். ஸோ எனவே வந்து அடுத்த அமைய போகிற ஆட்சியில் மோடி சிறைக்கு போக போகிறது, அதானி சிறைக்கு போக போகிறது. ஆனால் அவங்களாம் தப்பிச்சு ஓடிடுவாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, சிக்க மாட்டாங்க. இந்நேரம் இங்கே பேர் ஆள் இருக்க மாட்டாங்க,
பிரஜ்வால் ரேவண்ணாவே தப்ப விடும்போது அவங்கள தப்ப விட மாட்டாங்களே.
அவங்களாம் தப்ப மாட்டாங்களா? அவங்க கூட இருந்து பார்ட்னர் கம்பெனி நடத்திட்டு இருந்தவங்களை போய் எப்படி பண்ண முடியும்? பிரஜ்வால் ரேவண்ணாவே பிடிக்க முடியல. சின்ன பையன் அவன் இடம் தெரியாமல் அலைஞ்சிட்டு இருப்பான், அவன் எங்கேயும் தலைமுறை வேலை இருக்க மாட்டான். அவனுக்கு லோக்கலில் தான் தெரியுமே தவிர, அதுவும் டிரைவர் கூப்பிட்டு போனால் தான் அவனுக்கு பாதை தெரியுமா?
கரெக்டு, கல்லையே அப்படிதான்.
அவன் 5 வருஷம் எம்பியாக இருந்திருக்கான்னாலும் அவனுக்கு இடமே தெரியாதான். பெங்களூரில் வந்தானா எந்த பக்கம் போகணும் எப்படின்னு தெரியாதான். டிரைவர் தான் கூப்பிட்டு போவான், அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு உட்காந்துக்குவானா. அவன் போய் லண்டனில் காணாமல் போயிட்டான், பிரான்ஸில் காணாமல் போயிட்டான்னா அவன் தெரு மாதிரி போனானாலே அவனை தேடி கண்டுபிடிக்கிறது வேறு. அந்த மாதிரி தான் எங்கேயா போயிருப்பான். அவனை போய் தேடினாங்கன்னா எங்கேயா கடையில் வேடிக்கை பார்த்து நின்றுருப்பான், பொம்பளைய பான்னு பார்த்து நின்றுருப்பான், பிடிச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா அங்கே போய் கூப்பிட்டாலே வந்துடும். ஏதாவது ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டாங்கனாலே அவனே திரும்பி பார்த்துருவான். ஸோ வந்து அந்த மாதிரி அவனே தப்ப விடும்போது அதானி அம்பானி வந்து டீசென்ட் பிஸ்னஸ் மேனு, காலங்காலமாக அவங்க அப்பா காலத்துலேருந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் பிஸ்னஸ் பண்ணி நேர்மையாக பண்ணுறாங்களா நேர்மையெல்லாம் பண்ணுறாங்களோ, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உலக பணக்காரனில் 16,000 14,000 இடத்துல இருக்காங்க. ஏன்னா காலங்காலமாக பிஸ்னஸ் பண்ணி தான் அங்கே இருக்காங்க. ஏன்னா அதானி அப்படி கிடையாது. 50,000 கோடியில் இருந்த அதானி 10 வருஷத்தில் 8 லட்சம் கோடிக்கு எப்படி மாறும்? டபுளாக மாறலாம், ட்ரிபிளாக மாறலாம், 2 லட்சம் கோடி கூட வரலாம். 8 லட்சம் கோடி எப்படி வரும்? பிரதமரோட விமானத்தில் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ போடும்? அதே போட்டு ஸ்டோல் மெட்டீரியலில் போட அதே அதானி புது விமானம் வாங்குற வரைக்கும் அதானியோட ஃப்ளைட்டில் தான் இந்த ஆள் சுற்றிட்டு இருந்தார். யார்? மோடி.
கேட்டு அதானி ஏன் பிடிக்கல, அம்பானி ஏன் பிடிக்கலன்னா நீ எதில் சுற்றின ஓசியில், அப்போ உனையில பிடிச்சி முதல்ல போடணுன்ற ரேஞ்சுக்கு இப்போ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக அந்த மயிலோடு போக வேண்டியது இருக்கும், திகாருக்கு தான் போக வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல்வாதிகள் தப்பி ஓட முடியாது, அது இந்தியாவில் பழக்கம் கிடையாது. ஆனால் பிஸ்னஸ்மேன் தப்பி ஓடிடுவாங்க.
அதனால ஹர்ஷத் மேத்தால இருந்து பிஸ்னஸ் மேன் ஓடி போயிரு
இது சொன்ன மாதிரி ஆயிரும். இப்போ ராகுல் சொன்ன மாதிரி ஆயிரும். அதானின்ற பேர் இது, இப்போ மோடின்ற பேர் உள்ளவன்லாம் திருடன் கிடையாது, ஆனால் திருடனுக்கெல்லாம் பின்னாடி மோடின்னு பேர் இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல இல்லை. மோடின்ற சஃபிக்ஸ் உள்ள பூரா திருடன் கிடையாது, ஆனால் திருடனில் பெரும்பாலான ஒரு பேர் மோடின்னு வருதே அப்படின்றப்ப அது நிரூபிக்கிற மாதிரி ஆயிரும். இந்த மோடி தப்பி ஓடும்போது, யாரும் நம்ம மோடி தப்பி ஓடும்போது அது உண்மை அப்படின்ற மாதிரி ஆயிரும். வழக்கு தொடுத்தாங்க லோக்கல் நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தீர்ப்பு வேறு சொல்லியிருக்காரு, அவர்லாம் இருக்கார், வருவார் அடுத்த ரவுண்டில். ஸோ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் காட்சி மாற்றம் ஏற்படும்.
ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு நடுவில் ஜி சொன்ன ஒரு விஷயம்தான், டெம்போல பணத்தை ஏற்றி அனுப்புறதுங்கிற அந்த ப்ராசஸை ஜி அவர் அறியாமல் வெளிப்படுத்திட்டாரு. ஹவாலா ஹவாலாலாம் வந்துருச்சு, டெம்போல பணத்தை ஏற்றி கருப்பு பணத்தை டெம்போல ஏற்றி.
ஆமாம், எவ்வளவோ வருது, மணி டிரான்ஸ்ஃபர் வந்து டிஜிட்டல் இந்தியான்றாரு, பாகிஸ்தானில் பணம் அடிக்கிறான்றாங்க. எப்படி வந்து டெம்போவில் இன்னமா பணம் அனுப்பிட்டு இருக்காங்க என்னன்னு தெரியல.
ஏன்னா குஜராத்காரங்க அது பணமே இல்லாமல் அந்த ஹவாலா மற்ற விஷயங்கள்லாம் கூட ரொம்ப ஷார்ப்பாக பண்ணுவாங்க.
எல்லாத்துலேயும் அவங்க தான் இருக்காங்க. சைனாவில் கூட ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. சைனாவில் காங்ஷுவாவில் எல்லாம் ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கண்டெய்னருக்காரனு காசு கொடுத்து விட்ருக்காங்க. குஜராத்தியில் அங்கே செழுமையாக இருக்கான் சைனாவில் போய், ராஜஸ்தானி இருக்கான். ஸோ இப்படி இருக்கும்போது இன்னும் கண்டெய்னர் இதில் வந்து இப்போ நல்ல டெம்போவில் இன்னும் ஆள் கடத்துறதுன்றது நம்ம செந்தில் கவுண்டமணி படத்துலேயே காய்ச்சிட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. எப்படி பணம் வாங்கினாருன்னு தெரில. சிஎம்மாக இருக்கும்போது டெம்போவில் தான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இல்லை, அது சொந்த அனுபவமான் ராகுல்.
இல்லை, ஒவ்வொரு நாளும் எதையா வாயில் தெரியாதனமாக பேசி அசிங்கப்பட்டு ரொம்ப கேவலப்படுறாங்க. எனக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னா உனக்கு எப்படி பிள்ளை இருக்கும்? பொண்டாட்டியை துரத்தி விட்டு 40 வருஷம் கழித்து பிள்ளை பிறக்குமா? எப்படி பிள்ளை இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்பேன். அடுத்த நாள் அசிங்கப்படுத்தி அதோட அந்த மேட்ரு ஓவர். நான் இந்த தாய்க்கு தான் பிறப்பேன், அந்த தாய்க்கு தான் பிறப்பேன், ரெண்டு ஸ்டேட்டில் சொன்னோடனே மாறி மாறி சொன்னோன்னே அங்கே அசிங்கப்படுத்தேன். வெஸ்ட் பெங்கால் நீ எத்தனை ஊர் தாய்க்கு தான் பிறப்ப நீ அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். தமிழ்நாட்டுக்கு போனால் நான் அடுத்த முறை தமிழ்நாட்டில் தமிழ் மகனாக பிறக்க வேண்டும்ங்கிறது, குஜராத்தில் போனால் குஜராத் மகனாக நான் பிறந்துட்டேன்றது, வெஸ்ட் பெங்காலில் போய் நான் அடுத்த முறை வங்காளியாகத்தான் பிறக்கணுன்றது, எத்தனை மாதிரியாக பிறக்கணும்னு எத்தனை இதில் தான் நீ பிறப்ப அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க.
மகாராஷ்டிரா போனால் மராத்தி.
அசிங்கப்படுத்தி மீம்ஸை போட்டு கொள்கிறாங்க. இப்போ நேற்று எந்த லூசுத்தனமான பேச்சையும் காணான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நேற்று பேசி என்ன பேசியிருக்காருன்னா, திரௌபதி முர்மு அவங்களுடைய தோல் கருப்பாக இருக்குங்கிறதுக்காக
அது முந்தா நாள் பிரச்சாரம், இரவு பிரச்சாரத்தில் பண்ணது கருப்பாக இருக்கான்னா அப்போ காங்கிரஸ் தலைவர் என்ன அப்படியே சுண்டி விட்டா ரத்தம் வர மாதிரியா இருக்கார் கார்கே.
கார்கே.
கார்கேயும் கருப்பாக தான் இருக்கார். அவரும் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தரை காங்கிரஸ் கட்சியோட தலைவராக போட்டிருக்காங்க காங்கிரஸ்காரன்.
உனக்கு சொல்ல முடியுமா? ஆர்எஸ்எஸ்ல வந்து பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து கொண்டு வந்துருவீங்களா நீங்கள் தலைவனா? மோகன் பகவத்தை தூக்கிட்டு இப்போ விஸ்வ இந்து பரிஷத்தில் கொண்டு வந்துடுவீங்களா? ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு ஆளை பட்டியலினத்தவன் கொண்டு வந்துடுவீங்களா? இல்லை பிஜேபியோட தலைவராக கொண்டு வந்துடுவீங்களா நீங்கள்? உங்களுக்கு அந்த வக்கு வகை இருக்கா? எதுவுமே கிடையாது. நீங்கள் அதற்கு தகுதிக்கு தர இந்த இதானவங்களா? எதுவுமே கிடையாது. நீ வந்து கௌதம் கருப்பாக இருக்குன்றதுனால ஓட்டு பண்ணா, அப்போ நீ சிகப்பாக இருந்தோன்னு நீ ஓட்டு போட்டிருப்பியா? இப்போ காங்கிரஸ்காரன் சிகப்பாக ஒருத்தரை போடுறாங்க, உன்னை நீ ஓட்டு போட்டுருவியா நீ? அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல. எதெல்லாம் கோர்க்குறாங்க பாருங்கள். அரசியல் கட்சி இவங்க கட்சியில் இருக்கிற ஒரு லேடியை தூக்கி பிரசிடெண்ட்டாக போடுறான், அது இவன் கட்சிக்காரன் தான் ஓட்டு போடுவான், எதிர்கட்சிக்காரன் எப்படி ஓட்டு போடுவான்? நீ ராகுலுக்கு ஓட்டு போட்டுருவியா? உங்கள் கட்சிக்காரன்லாம் போட்டுருவானான்ற ஒரு கேள்வி வரும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ ஒரு பிரதமர் அப்படின்றதுனால டீசெண்டாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கிரிக்கெட் டீம்லலாம் மதத்தை வச்சு தான் ஆள் எடுப்பாங்க, மதத்தின் அடிப்படையில் தான் கிரிக்கெட் டீம் எடுத்து ஆட்களை உள்ளே கொண்டு போவாங்கங்கிற லெவலுக்கு போயிட்டார்.
இதுக்கு முன்னாடி எங்கே காங்கிரஸ் ஆட்சியில் என்ன பண்ணா, எத்தனை முஸ்லீம் வச்சுருந்தான், என்ன எத்தனை இதை வச்சுருந்தான்?
முதல்ல கிரிக்கெட் டீம் இந்தியன் டீமே கிடையாது, அது ஒரு தனியார் அமைப்பு வச்சிருக்கிறது.
ஆமாம் ஆமாம் வச்சுருக்கிறது. அது வந்து கவர்மெண்ட்டு எடுக்கிறதுல அதில் உன்னுடைய கோடி கோடியாக கொள்ளையடித்து கொண்டு அதில் இவ்வளோ காசு புழங்குதுன்னு சொல்லி டேர்ன் ஓவரே 4500 கோடி ரூபா வருஷத்துக்கு.
உங்கள் ஃப்ரெண்டு பையன்தான் இருக்கான்.
அதில் எவ்வளோ காசு அடித்து சாப்பிட்டீங்கனாலும் அக்கௌண்ட்டில் வச்சே சாப்பிட்லாம். அப்படி ஒரு பதவியை கைப்பற்றி வச்சுக்கிட்டு அதை வியாபாரம் பார்த்துட்டு குஜராத்திகள் கட்டுப்பாட்டில் போயிட்டு குஜராத் கிரிக்கெட்டு வளர்ச்சி நிதின்னு சொல்லிட்டு ஓம் பேரில் ஸ்டேடியத்தை கட்டி வச்சுக்கிட்டு என்ன 800 கோடியில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு எல்லாமே விசாரணைக்கு வரும். மோடி மீது இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதி மீது 1-2 வழக்கு தான் போடுவாங்க. ஆனால் மோடி மீது எந்தெந்த துறையில எல்லாம் போட முடியுமோ அத்தனை துறையிலையும் வழக்கு போட முடியும். ரயில்வேல போட முடியும். மாட்டை கொன்னதுக்கு, பசுமாட்டை கொண்டுட்டோன்றாங்களே, இவங்க தான் புல்லட் ட்ரெயின் மாதிரி அந்த கூம்பை வச்சு பல மாடுகளை கொண்டது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா, புதுசாக வந்து ஜன்சதாப்தி அந்த மாதிரி வண்டியெல்லாம் இருந்துச்சுல, இப்போ இது ஒன்று விட்டாங்களே, அது என்னது, வந்தே பாரத்னு ஒரு வண்டி விட்டாங்க.
வந்தே பாரத்
அதை யூபிக்காரன் என்ன நினைக்கிறான்னா, நம் மாடுகளை கொல்வதற்காக மத்திய அரசு இது போன்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகிறது. தண்டவாளத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடெல்லாம் ஒரே தூக்கா கொல்றதுக்கு இந்த வந்தே பாரத்னு ஒரு கொண்டு வந்திருக்காங்கன்னு நெகட்டிவாக மாறிடுச்சு. இவர்கள் என்னன்னா நாட்டை புல்லட் ட்ரெயின் மாதிரி ஆக்கணும்னு சொல்லி இரும்பை வெல்டு வச்சு குழா மாதிரி கூம்பு மாதிரி வச்சு, ஏன்டா புல்லட் ட்ரெயின் உடைய கான்செப்ட் என்ன, அது 800 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது. ஏற்கனவே இருக்கிற இன்ஜின் இருக்குல்ல, 100 110 போயிட்டு இருந்துச்சு நம்ம இதில், அந்த இன்ஜின் முன்னாடியே ஐசிஎஃப்ல கொடுத்து வெல்டு அடிச்சு கூம்பு மாதிரி உருண்டையாக குழா மாதிரி வச்சு அதை வெல்டு அடித்து அது மாடு மோதினோன்னு பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதில் யூபிக்காரன் என்ன நினைக்கிறான்னா, இந்த ஊசியாக வச்சு மாடுகளை கொல்வதற்காக தண்டவாளத்தில் இந்த ட்ரெயினை ஜி விட்டுருக்காங்க, இப்போ கொல்றதுக்காகவே அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி இந்த வருஷம் இந்த முறை வந்து, ஏன்னா மாடை அடித்தோடனே குடல் வெளியே வந்துடுது.
அதை ஷேப்பில் இது பண்ணி
அப்போ என்ன, பசுவை கொல்வதற்காக மோடி தான் இந்த வேலையை செஞ்சுருக்காருன்னு சொல்லி ஓட்டு போட மாட்டாங்க இந்த டைம்.
ஏற்கனவே சத்திரியர்களே சொல்றது தாக்கூரா இருக்கிறதுனால யோகி ஆதரிக்கிறோம், ஆனால் மோடியை நாங்கள் தண்டிப்போங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க சொல்கிறாங்க, ஸ்டேட் எலெக்ஷன் வரட்டும், ஸ்டேட் எலெக்ஷன் வந்தால் அப்போ பிரைம் மினிஸ்டர் இவரை சொல்லுங்கள், நாங்கள் ஓட்டு போடுறோம்.
அது வேற பிரச்சனை இருக்கு.
மோடியாக இருந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோன்றாங்க தாக்கூர்ஸ். நான் அவங்க ஃபார்வர்ட் கம்யூனிட்டி தான். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போட முடியாது, மோடிக்கு எதுக்கு நாங்கள் போடணும். ஆனால் மொத்தத்தில் அவங்களே தோக்கடிச்சிருவாங்க. அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் இருக்கவனே பிஜேபிக்காரனே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான்ற ஒரு கொடுமை இருக்குல்ல, அது மோடி ஆட்சியில் மட்டும்தான் நடக்க போகுது. எதிர்கட்சிக்காரன் மாற்றி போடுறது, காங்கிரஸ்காரன் பிஜேபி போட மாட்டான், பிஜேபிக்காரன் காங்கிரஸுக்கு போட மாட்டான்றது வேறு. பிஜேபிக்காரனே பிஜேபிக்கு போட மாட்டான்றது உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை தான் நடக்க போகுது. அது இதையும் நடக்க போகுது. எங்கே இப்போ குஜராத்லேயும் அப்படி தான் நடக்குது. நாங்கள் பிஜேபி தான், ஆனால் மோடிக்கு ஓட்டு போட மாட்டோம், இதுதான் சொல்கிறேன்.
அம்பானி அதானிகள்கிட்ட இவ்வளோ கருப்பு பணம் இருக்குன்னா அப்புறம் நீங்கள் டிமானிட்டைசேஷன் பண்ண பிறகும் டெம்போவில் காசு அனுப்புகிற அளவுக்கு வச்சுருக்காங்கன்னா அது தோற்று போச்சுன்னு வருது. இது இவரே சொல்கிறாருன்னா ப சிதம்பரம் கேட்குறாரு, சிபிஐக்கு நீங்கள் தான் துறை அமைச்சர், இடிக்கு நிர்மலா சீதாராமன், ஆளை அனுப்ப வேண்டியதுன்னு ஏன் அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்குறாப்புல.
ஆமாம், என்னப்பா அதை மேடையில் பேசுகிறதுக்கு முதல் நாள் ஃபோன் பண்ணி ஈடிகிட்ட ஃபோன் பண்ணி தூக்கிறியா? அந்த இதில் சத்திரியன்னு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, இந்த கிழவி கையினால் சாப்பிட்ருக்கேன், ஏன் முன்னாடி ஒன்றும் பண்ணிடுறேன், நான் போனதுக்கப்புறம் போட்டு தள்ளுன்னு வாங்கல. அந்த கதையில் இடி ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னு சொல்லாத போய் அதானி அம்பானி தூக்கிட்டு வந்துரு கேஸை போட்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. என் துறை தான் இருந்தாலும் நிர்மலா சீதாராமன் தலையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு, அம்மா இடி அனுப்பி விடுமா, சிபிஐ அனுப்புனா என் பேர் கெட்டு போயிடும், என் ஃப்ரெண்டு தான் இங்கே தான் உட்காந்துருக்கான், இரு ஃபோனை போட்டு பிடிக்கிறேன்னு சொல்லி, எங்கே இருக்க, குஜராத்தில் தான் இருக்கேன், அந்த இதில் இருக்கேன், இரு ஆள் வருவாங்கன்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துடலாம்ல. அதை விட்டு நீ எதுக்கு கூட்டம் கூட்டமாக போய் மேடையில் போய் பேசுகிறீங்க? பிரச்சார கூட்டத்தில் பேசி என்ன நடக்க போகுது? அதிகாரமே உன் கையில் இருக்குது. நீ அதிகாரத்துக்கு காங்கிரஸ் பேசலாம், ஆம் ஆத்மி பேசலாம், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து இவர்களெல்லாம் பிடிச்சி உள்ள வைப்போம்னு. அதிகாரத்தை உன் கையில் வைத்துக்கொண்டு உங்கள்கிட்ட அந்த போர்ட்ஃபோலியோ வச்சுக்கிட்டு உடனே அவங்கள முடுக்கி விட்டு போய் கைது செய்ய வேண்டியதானே? அப்படின்னா யாரை நீங்கள் கோமாளியாக்கணும்னு பார்க்குறீங்க? யார் கோமாளி? மக்கள் கோமாளின்னு நினைக்கிறீங்களா? மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் யார் கோமாளின்னு தெரியும்.
பாப்போம் சார், பல முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. இதே போல் இலங்கையிலும் கூட தேர்தல் இருக்கு. அங்கேயும் எல்லா மாற்றங்களும் சேர்ந்து எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.